குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேன் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. வரக்கூடிய ஜூலை மாதம் 28ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரை ஒரு 45 நாட்கள் மிக முக்கியமான நிகழ்வுகள் நடக்க காத்திருக்கு. நம்ம என்னென்னவெல்லாம் சாதாரணமான விஷயம் ஈஸியாக செய்திடலாம், இது நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சோமோ அது எல்லாம் ரொம்ப காம்ப்ளிகேட் ஆக போகுது. என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்மளால் செய்யவே முடியாது, இது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி பேக் அடித்தோமோ அந்த விஷயங்களெல்லாம் நம்மளை மீறி நம்மளுக்கு நடந்துடும். ஸோ இப்படி இருமுனை கத்தி போல் இந்த 45 நாட்கள் இருக்க போகுது. ஆல்ரெடி கடந்த 1.5-2 வருஷமாக ராகுவினுடைய பிடியில் மீனும் படாத கஷ்டப்பட்டுருச்சு. வாய்விட்டு சொல்ல முடியாது. இப்போதான் ஏதோ பெருமூச்சு விடுற அளவுக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிற அளவுக்கு அப்படியே வந்து நிற்கிறோம் நம்ம. ஓகே அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்குள்ளே வந்ததே இப்போ தான். அதுக்குள்ளே மார்ச் மாதமே சனி ஜென்மத்துக்கு வந்துட்டார். எகைன் ராகு கூட்டு விட்டுட்டு போனதை சனி ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே இருந்துட்டு இருக்கு. இப்போ சனி வக்ரம் அவனால தப்பிச்சிட்டிங்க. வாழ்க்கையில் என்னென்ன கஷ்ட நஷ்டங்களை பார்க்கக்கூடாதோ அத்தனையுமே பார்த்தாச்சு. வேலை இல்லை, வேலையிலிருந்து வெளியே வந்துடுறது, வேலை செய்ய பிடிக்க மாட்டேது, கூட இருக்கிறவங்க நம்மளை சப்போர்ட் பண்ண மாட்டுறாங்க, வேலை செய்யவே முடியல, ரொம்ப உடம்பு பிரச்சனைகள் இருக்குது, இருந்தாலும் பல்ல கடிச்சிட்டு குடும்ப சூழ்நிலைகளுக்காக வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய நபர்கள், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது அப்படித்தான். நம்மளுக்காக எதுவுமே செய்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை, நம்பி ஏமாறுறது, பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் எல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. இதுக்கு மேலே அந்த 45 நாள் நம்மளை என்ன செய்திட போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட நம்மளுக்கு மனசுக்குள்ளே தோணலாம். ஆனால் அப்படி கிடையாது. இதில் பாசிட்டிவும் இருக்குது, கவனமாக கேளுங்க. வழிபாடுகளும் தெளிவாக சொல்கிறேன். இது நாள் வரைக்கும் குடும்பம் அமையல, திருமணம் ஆகலை, திருமண வாழ்க்கைக்கு உண்டான அமைப்புக்குள்ளே போகவே முடியல, 35 ஆச்சு, 40 ஆச்சு, 42 ஆச்சு, 30 ஆச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய எல்லா மீன ராசி மீன லக்ன அன்பர்களுக்கும் சரியா இந்த 45 நாட்களை பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த திருமண பந்தம் அப்படிங்கிறது ஏற்படுத்தி தந்துடுது கண்டிப்பாக. ரெண்டாவது, கணவன் மனைவிக்குள்ள ஊறப்பட்ட பிரச்சனை இருக்குது, ரெண்டு பேரும் செப்பரேட்டடாக இருக்கும், டிவோர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு. இப்படி எல்லா விஷயங்களும் இருந்தாலும் உங்கள் கணவனையோ உங்களுடைய வாழ்க்கை துணையை உங்கள்கிட்ட சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு வேலையை இந்த 45 நாட்கள் செய்யுது. முதல்ல அந்த 45 நாட்களில் ஏதோ ஒரு நாள் போய் கணவனையோ மனைவியோ நேராக பார்த்து பேசி, முகம் பார்த்து பேசி கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணணும். பேச்சில் ரொம்ப கவனம் வேணும், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நம்மளுடைய பேச்சில் இப்போ நியாயமும் இருக்கும். முன்னாடி நம்ம பேச்சில் இருக்கக்கூடிய நியாயத்தை கூட கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் இருந்தாங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய நியாயத்தை கேட்பாங்க. ஸோ வயது மூத்த நபர்களினுடைய பேச்சு எப்படி இருக்குமோ, அனுபவத்தினுடைய பேச்சு எப்படி இருக்குமோ அந்த அனுபவத்தோடு பேச போகிறீங்க. ஸோ அதனால் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். ஆனால் சூடாக பேசிட வேண்டாம், பொறுமை, வார்த்தையில் கவனம், பொறுமையாக பேசுங்க. சிரிச்சுட்டே சொல்லுங்கள். கஷ்டமான விஷயமா இருந்தாலும் சிரிச்சுட்டே மற்றவங்க முகம் சுளிக்காத வண்ணம் பேசுங்க, அதுதான் முக்கியம். முகம் பார்த்து பேசுனீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சால்வ் ஆகி ரெண்டும் ஒன்று சேர்றதுக்கு உண்டான ஒரு சூழல் அது ஏற்படுத்துகிறது. கண்டிப்பாக அந்த கிரக நிலைகள் அதை தான் சொல்லுது. ஓகே, மூணாவதாக ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, உடல் ரீதியாக நிறைய தொந்தரவுகள் மீனத்துக்கு வந்துருச்சு, இல்லைன்னு சொல்லலை. ஸோ அதுக்காக ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க, அந்த விஷயங்களெல்லாம் இருக்கு இல்லையா. ஒரு மெடிக்கல் ரிலேட்டடாக ஏதாவது முக்கியமாக மேஜராக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா இந்த 45 நாட்களை சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ அது மேஜர் இஷ்யூஸ் ஏதாவது இருந்தது, ஒரு ஆப்ரேட் பண்ணணும், சர்ஜரி பண்ணணும், இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அந்த 45 நாட்களில் செய்யும்போது இந்த கிரக சூழ்நிலைகளே உங்களுக்கு 70-90% வெற்றியை தந்துருது. எந்த விஷயம் மெடிக்கலில் உடம்பை கிழிச்சு ஏதாவது மண்ணும் பிடிக்கணும் எதுனாலும் சரி மெடிக்கலில் அந்த வேலையை செய்திருது மெடிக்கல் ரீதியாக. அதே நேரத்தில் வண்டி வாகனத்தில் ரொம்ப வேகமோ இல்லை தனித்து பயணிக்கிறதோ மேக்சிமம் தவிர்த்துக்குங்க. இல்லை அப்படின்னா இந்த 45 டேஸில் கண்டிப்பாக உடம்புல கத்திப்படுறதோ, உடம்புல இருந்து ரத்தம் வெளியேறுவதற்குண்டான வாய்ப்புகளோ, முக்கியமாக தலை சம்பந்தமான விஷயங்களில் பாதிப்புகள், தலையில் அடிபடுறது, தலைவலி அதிகமாகிறது, தலைச்சூடு, தலைபாரம் அதிகமாகிறது, தலையில் நீர் கோர்த்துக்கிறது, சைனட்டிஸ் பிரச்சனை வர்றது, ஸோ இது எல்லாம் இந்த 45 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முடிந்த அளவு உடல் சூடை சமமாக வச்சுக்க பார்த்துக்குங்க, சரிங்களா. ஒரு சிலருக்கு பாடி எல்லாம் சூடாக இருக்கும் இந்த காலகட்டம், தலை மட்டும் சில்லுன்னு இருக்கும், அதுவே பயங்கர ஒரு பாரமாக இருக்கும், நீர் கோத்துக்குன்னு சொல்லுவாங்க, தலையில் நீர் கோத்துக்கும். ஸோ அந்த மாதிரி தொந்தரவுகளை பார்க்க முடியும். இப்போ முடிஞ்ச அளவுக்கு பெண்களாக இருந்தீங்கன்னா நல்லா தலை தவிட்டு எல்லாமே பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் செக்யூர்டாக இருக்கீங்க அந்த அளவுக்கு இருந்துக்கோங்க. ஸோ உடம்புல இருந்து ரத்தம் வெளியேறுவதற்குண்டான காலமாக இது காட்டுகிறது. ஆனால் அது ஆப்ரேஷனுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட்டை கொடுக்குது. ரெண்டுமே இதுதான் பண்ணுது. ஓகே, ரெண்டாவதா, உங்களுடைய இழந்த சுய கௌரவத்தை மீட்டெடுக்கக்கூடிய, உங்களுடைய பெயர் டேமேஜ் ஆயிருக்கும் ஆல்ரெடி. ராகு தள்ளி போகும்போது டேமேஜ் பண்ணிட்டு தான் போயிருப்பார் ஏதோ ஒரு வகையில். அந்த டேமேஜை சரி செய்யறதுக்குண்டான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் வந்தாச்சு. நம்மளுடைய பெயரை நம்ம காப்பாற்றிக்கிடலாம் அப்படின்னு. இது மறுபடியும் இன்னொரு சான்ஸ் வருது. எப்போ வருதுன்னா ஒரு 6 மாதம் கழிச்சு வருது. ஆனால் இப்போ இருக்கிற சான்ஸை நீங்கள் இப்போவே பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா பின்னாடி நல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ நம்மளுடைய கரைகளை துடைப்பதற்கு, நம் மீது சுமத்தப்பட்ட தவறான குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கிறதுக்கும் பழிபாவங்களுக்கு ஆளாகாமல் இருக்கிறதுக்கும் ஒரு வழியை இந்த 45 நாட்கள் காட்டுது. மூன்றாவதா, சுய சிந்தனை அப்படிங்கிறத அதிகப்படுத்துது. அலைஞ்சு திரிஞ்சு ஓடி உழைச்சி எல்லாம் பண்ணியாச்சு, ஒரு லாபமும் இல்லை, 10 பைசா லாபமும் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தீங்க இல்லையா? இப்போ அந்த லாபத்தை நீங்கள் பார்க்க முடியும். ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு பெனிஃபிட், பொருளாதார ரீதியான பெனிஃபிட் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை அது ஏற்படுத்துது. ஸோ அது நம்மளுக்கு சாதகமாகவே இருக்குதுன்னு சொல்லுது. மூணாவதாக, தொழில் சார்ந்த வேலை, ஜீவனம் இது சார்ந்த விஷயங்களில் நிறைய ஸ்ட்ரகிளை பார்த்ததுக்கு அப்புறமும் கூட இந்த 45 நாட்களை சரியாக பயன்படுத்தும் போது கண்டிப்பாக தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையை உருவாக்கி தருது. ஸோ எல்லாமே கொஞ்சம் நம்மளுக்கு ஃபேவராக பெட்டராக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. தொழில் மட்டும் கிடையாது, எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி ஃபைனல் ரிசல்ட் சக்ஸஸாக முடியறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. இந்த 45 டேஸ்க்குள்ளே எதுனாலும் முடிக்கிறதுக்கு பாருங்கள். ஸோ இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஜூலை 28 செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் அவர் அங்கே தான் இருக்கிறார். சனியினுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைக்குது, செவ்வாயினுடைய பார்வை சனிக்கு கிடைக்குது. சனியும் செவ்வாயும் இணைந்து தனுசு ராசியை பார்க்குறாங்க. அப்போது கன்னி, தனுசு, மீனம் இந்த ராசிகள் சனி செவ்வாயினுடைய கண்ட்ரோலில் வந்துடுறாங்க. ஸோ அதனால தான் இத்தனை மாற்றங்கள். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம்? தினமும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு, சிவன் கோயிலில் இப்போ பிரகாரத்தில் இருப்பாங்க, தட்சிணாமூர்த்திக்கு 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. தினமும் பண்ணிட்டு வாங்க. இந்த 45 நாட்கள் நான் சொன்ன கிழமைகளில் தேதிகளில் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு மட்டும் ஒரு 10 பேர்த்துக்காவது இனிப்பு பிரசாதமாக ஒரு கேசரியாவது செஞ்சுருங்க, மஞ்சள் கலரில் செஞ்சு பிரசாதமாக கொடுங்க. அங்கே இருக்கக்கூடிய மூலவருக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் படைத்து அதற்கு பின்பாக மக்களுக்கு தரலாம். செய்துட்டு வாங்க. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஃபேவராக மாறும், சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். இது வரைக்கும் பட்ட துன்பங்களுக்கெல்லாம் குட் பை சொல்லிட்டு அடுத்ததாக ஒரு நல்ல வழியை நோக்கி நம்ம போகலாம். நல்ல வெளிச்சம் தெரியும் வாழ்க்கையில். இன்னும் நல்ல சிறப்பான பலன்கள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.